Hi hello friends, welcome to Cine Breaking. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நாளைக்கு July 25 தேட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 படம் வந்து தமிழில் தேட்டரில் ரிலீஸ் ஆக போகுது. அது என்னென்ன படம், என்ன ஜானர் அப்படின்னு தான் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கண்டென்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன சினிமா புதிர் வந்து விளையாடலாம். அதாவது மேலே ஸ்க்ரீனில் ஒரு ஃப்ரேம் தெரியுது இல்லையா, இந்த ஃப்ரேமில் இருக்கிற இந்த குழந்தை ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழ் இண்டஸ்ட்ரியில் தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய ப்ராப்ளம். இந்த குழந்தையோட பேர் என்னென்னு உங்களுக்கு தெரியும்னா கீழே கமெண்ட் செக்ஷன் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாப்போம் யாரெல்லாம் கரெக்டான கமெண்ட் பண்ணுறீங்கன்னு. வாங்க கைஸ், கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற படம் Mahavatar Narasimha. இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹிந்தி அனிமேட்டட் மூவி. தமிழில் தமிழ் டப்புடு வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு July 25 வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. தமிழ் புராண கதையான இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னா, இரண்யகசிப் அப்படின்ற ஒரு அசுரன் வந்து பார்த்தீங்கன்னா நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கடவுளையும் எதிர்க்கிறான். முக்கியமாக விஷ்ணு வந்து பார்த்தீங்கன்னா அவன் எதிர்க்கிறான். அந்த ஹிரண்யகசிப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரகலாதன் அப்படின்ற ஒரு மகன் பிறகுறான். அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட மிகப்பெரிய பக்தனா இருக்கான். ஸோ தன்னைத்தானே கடவுள் சொல்லிட்டு இருக்க இந்த இரண்யகசிப் தன் பையனையே வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு கடவுள் இல்லை, நீ ஹரின்னு சொல்றதுக்கு பதில் என் பேரை சொல்லு, நான் தான் கடவுள்னு சொல்கிறான். பட் அதுக்கான பையன் வந்து ஒத்துக்கல, விஷ்ணு தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி திரும்பி ஹரி ஹரின்னு சொல்லிட்டு இருக்கான். ஸோ இதில் கிருஷ்ணர் வந்து பார்த்தோன்னா எப்படி இரண்யகசிபை அழிக்கிறாருன்றதான் வந்து பார்த்தோன்னா இந்த புராண கதையோட ஸ்டோரி. இதை தான் வந்து பார்த்தோன்னா ஒரு அனிமேட்டட் ஃபிலிமாக ஹிந்தியில் வந்து பயங்கரமாக எடுத்திருக்காங்க. இதோட தமிழ் டப்புடு வெர்ஷன் தான் வந்து பார்த்தோன்னா தமிழில் நாளைக்கு தேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. பயங்கர எதிர்பார்ப்பு வந்து பார்த்தோன்னா இந்த மூவி கிளப்பியிருக்கு. கிட்டத்தட்ட 1,46,700 பேர் வந்து பார்த்தோன்னா இந்த மூவிக்காக புக் my ஷோவில் வந்து இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் 1 ஹவர்ல மட்டுமே இந்த மூவி வந்து பார்த்தோன்னா 1250 டிக்கெட்ஸ் வந்து பார்த்தோன்னாக்க புக் my ஷோவில் சேல் ஆயிருக்கு. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிற படம் மாரீசன். அட்வென்ச்சர் ட்ராமா த்ரில்லரான இந்த மூவி வந்து பார்த்தோன்னா பகத் பாசில் அண்ட் வடிவேலுக்கு செகண்ட் காம்போ, ரெண்டு பேரும் இணைஞ்சு ரெண்டாவதாக இந்த மூவியில் வந்து பார்த்தோன்னா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரீ ஷோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னாக்க பயங்கர பாசிட்டிவாக இந்த மூவிக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துட்ருக்காங்க. மூவியும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப சூப்பராகவே இருக்கும்னு சொல்லிட்டு ரசிகர் மத்தியில் பயங்கரமாக எதிர்பார்க்கப்பட்டுருக்கு. புக் my ஷோவில் இந்த மூவி 5.5K பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. நிறைய பேர் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் மாரீசன் மூவி தேட்டர் போய் பார்க்க போறீங்கன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. கேஸ்டிங் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பகத் பாசில், வடிவேலு, கோவை சரளா, விவேக் பிரசன்னா, லிவிங்ஸ்டன் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டாலுமே இந்த மூவியில் வந்து பார்த்தா நடிச்சிருக்காங்க. ஆல்ரெடி ப்ரீ ஷோ பார்த்தவங்க எல்லாருமே வந்து 5 out of 3.5 rating வந்து பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மூவியை டைரக்ட் பண்ணது சந்தீப் சங்கர். அது வந்து பார்த்தீங்கன்னா RB Chowdhury production வந்து வந்திருக்கு. இந்த மூவியோட பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து வேற லெவலில் படத்துக்கு பெரிய பக்கபலமாக இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த மூவியோட மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் யுவன் சங்கர் ராஜா மியூசிக்ல இந்த மூவி செம்மையா வந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். மூணாவதா நம்ம லிஸ்ட் இருக்கிற மூவி வந்து பார்த்தீங்கன்னா Hari Hara Veera Mallu. இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வெர்ஷன் வந்து இன்னைக்கு வந்து தியேட்டரில் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த மூவி தமிழ், தெலுங்கு, கன்னடா அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 5 லாங்குவேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. ஓவரால் புக் my ஷோவில் இந்த மூவிக்கு 5 out of 8.8 வந்து ரேட்டிங் கொடுத்துருக்காங்க. 11,700 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் 1 ஹவரில் மட்டுமே இந்த மூவிக்கு 13,960 டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க சேல் ஆயிருக்கு புக் my ஷோல. இது ஒரு action adventure period thriller movie. அதாவது முகலாய பேரரசை எதிர்த்து போராடிய முதல் இந்திய வீரரான மல்லு ராணுவ தளபதி இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களோட செங்கோல் நடவடிக்கைக்கு எதிராக ஒரு புரட்சியை முன்னெடுத்து போறாரு. ஸோ அந்த ஒரு ஹிஸ்டரியை தான் வந்து பார்த்தோன்னாக்க பீரியட் ஃபிலிமா இந்த மூவி கொண்டு வந்திருக்காங்க. Pawan Kalyan லீட் ரோலை எடுத்து வெளியே வந்திருக்கிற இந்த மூவி வந்து பார்த்தோன்னா பயங்கரமான மிக்ஸ்டு ரிவ்யூ தான் வந்து பார்த்தோன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாகவே வந்துட்டு இருக்கு. என்னதான் மிக்ஸ்ட் ரிவ்யூ வந்தாலும் இந்த மூவியோட கலெக்ஷன் முதல் நாளே 100 கோடிக்கு மேலே போகும் அப்படின்னு தான் சோஷியல் மீடியா வட்டத்தில் பேசிட்டு இருக்காங்க. நாலாவது நம்ம லிஸ்ட்ல இருக்கிற மூவி Thalaivan Thalaivii. நாளைக்கு தேட்டரில் ரிலீஸ் ஆக போற இந்த மூவில நித்யா மேனன், Vijay Sethupathi, யோகி பாபுன்னு சொல்லிட்டு பெரிய நட்சத்திர பட்டாலுமே வந்து பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்காங்க. பாண்டியராஜ் டைரக்ஷன்ல வந்திருக்கிற இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் ரன் டைம் 2 hours 35 மினிட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு. இந்த மூவியோட மியூசிக் டைரக்டர் சந்தோஷ் நாராயணன், சத்யஜோதி பிலிம்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவியை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மூவி ரொம்ப நாளுக்கு அப்புறம் Vijay Sethupathi க்கு பயங்கரமான ஒரு சூப்பர் ஹிட் ஃபிலிமாக அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சோஷியல் மீடியா வட்டாரத்தில் பேசப்பட்டு வருது. ஒரு ரகுடு லவ் ஸ்டோரியான இந்த மூவி வந்து பார்த்தீங்கன்னாக்க புக் my ஷோல இது வரைக்கும் 41,300 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச் பண்ண போறதா இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் 1 ஹவர்ல மட்டுமே இந்த Thalaivan Thalaivii மூவி வந்து பார்த்தீங்கன்னா புக் my ஷோல 2041 டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் வருது. ஆல்ரெடி ப்ரீ ஷோ பார்த்த நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூவிக்கு பயங்கரமான ஒரு பாசிட்டிவ் விமர்சனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம லிஸ்ட்ல லாஸ்டா நம்ம பார்க்க போற படம் The Fantastic Four. நாளைக்கு தியேட்டர்ல தமிழ் வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகுது. லாஸ்ட் இயர்ஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா மார்வலுக்கு எந்த மூவியுமே நல்லா அமையலன்னு தான் சொல்லலாம். எதிர்பார்த்த கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மூவியுமே எடுக்கல. இந்த Fantastic Four ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் பஸ்டராக அமைஞ்சு மார்வலுக்கு ஒரு கம்பேக்காக அமையும் சொல்லிட்டு ரசிகர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டு வந்த நிலையில புக் my ஷோல இந்த Fantastic Four மூவி 1,34,200 இன்ட்ரெஸ்ட் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் 1 ஹவர்ல மட்டுமே கிட்டத்தட்ட 3400 டிக்கெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்க புக் my ஷோல இந்த மூவி வந்து சேல் ஆயிருக்கு. ஓவரால் வேர்ல்டு வைல இந்த மூவி பயங்கரமான கலெக்ஷன் எடுக்கும் தான் நம்பப்பட்டு வருது. இந்த மூவியோட ஸ்டோரி என்னன்னா, வழக்கம் போல இந்த கேலக்டஸ் கிட்ட இருந்தோ சில்வர் சர்ஃபேஸ் கிட்ட இருந்தோ இந்த உலகத்தை காப்பாற்ற போராடுற ஒரு சூப்பர் ஹீரோ டைப் மூவி தான் இந்த Fantastic Four. பார்ப்போம். நானே ஒரு மார்வல் ஃபேன், தேட்டருக்கு போய் பார்த்துட்டு இந்த மூவி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரிவ்யூ வீடியோ நம்ம சேனல்லே அப்லோட் பண்ணுறேன். அவ்வளோதான் கைஸ். மொத்தமாக 5 ஃபிலிம் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை July 25 வந்து பார்த்தீங்கன்னா தேட்டர் ரிலீஸ் ஆகுது. எல்லா மூவியுமே ஒரு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏதாவது நான் மிஸ் பண்ணியிருந்தா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்கு ஸ்பெஷலாக ஓடிடி ரிலீஸ் ஆன எந்த மூவியோட ரிவ்யூவாவது வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். உங்களுக்காக ரிவ்யூ மேக் பண்ணி நான் அப்லோட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you guys, bye bye, tata.